நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கர் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ந்து போன காவல்துறை. சவுக்கு சங்கருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த 2 மனு தாக்கலையும் ஏற்றுக்கொண்ட நீதியரசர் GR Saminathan, BP Balaji அவர்களுடைய அமர்வானது காவல்துறையினருக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அந்த உத்தரவை பார்த்த பிறகு அதிர்ந்தே போயிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் விரிவாக பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதை தாண்டி முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல சவுக்கு சங்கருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன மனு தாக்கல் பண்ணாங்க என்ற விஷயத்தை முதல்ல பார்த்துடலாம். அதற்கு பிறகு என்ன உத்தரவு என்பதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கஞ்சா வழக்கில் போலீஸ் கஸ்டடியில் 2 நாள் போயிட்டு வந்திருக்கிறாரு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள். காவல்துறை இடத்துல என்ன வாக்குமூலம் அளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை நம்ம கூடுதலாகவும் சேர்த்தே பார்க்கலாம். முதல்ல சவுக்கு சங்கர் தாயார் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மகன் மீது அரசியல் உள்நோக்கம் கொண்டு தொடர்ச்சியாக வழக்குகள் பதியப்படுகிறது. அப்படி வழக்குகள் பதியப்படுவதனால மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. அவர் தப்பு பண்ணலைன்னு சொல்லலை, ஆனால் இப்படி தொடர்ச்சியாக வழக்கு போடுவதற்கு எந்த முகாந்தாரம் கிடையாது. இது அரசியல் பழிவாங்குதல் தான். அதுவும் இல்லாமல் அரசியல் உள்நோக்கம் கொண்டு என் மகன் மீது எந்தவித சட்ட நடைமுறைகளையும் கடைபிடிக்காமல் குண்டர் சட்டம் போட்டிருக்கிறாங்க. என் மகன் எந்த விதத்திலும் சரி பொதுமக்களுக்கோ அல்லது பொது அமைதிக்கோ குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நடந்து கொண்டதே கிடையாது. அதனால் அவர் மீது குண்டர் சட்டம் போட்டிருப்பது அரசியல் பழிவாங்க நடவடிக்கை. அதுவும் இல்லாமல் சிறையில் வந்து என் மகன் தாக்கப்பட்டிருப்பதாக, அதனால் உடல் முழுவதும் கைகளிலும் காயமடைந்திருப்பதை மருத்துவமனையே வந்து பார்த்தா ஊர்ஜினம் படுத்திச்சு. அதுவும் இல்லாமல் என் மகனே பொதுவெளியில் பகிரங்கமாக காவல்துறையினால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதனால் அவர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணி அவரை விடுதலை செய்ய வேண்டும். அரசியல் நோக்கங்களுக்காக கஞ்சா வழக்கென்று பல வழக்குகள் புனையப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய தாயார் அவர்கள் ஒரு மனுவை போட்டாங்க. இன்னொரு மனு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மகன் சிறையில் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள், மனித உரிமை மீறலானது நடந்திருக்கிறது. அதனால் தேசிய மனித உரிமை ஆணையமானது முழுமையாக என் மகன் தாக்கப்பட்ட விஷயம் தொடர்பாக விசாரிக்க வேண்டும், அதற்கான அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது ஒரு மனுவை சவுக்கு சங்கர் தாயார் அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த 2 மனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதில் காவல்துறைக்கு அதிரடியான உத்தரவு என்னன்னு பார்க்கும் பொழுது, சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் நீங்கள் அடைச்சிருக்கீங்க, எதன் அடிப்படையில் குண்டர் சட்டத்தில் அடைச்சிங்க? அதற்கான ஒட்டுமொத்த அசல் ஆவணங்களையும் இன்னைக்கு 2:15 மணிக்கு வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி நம்ம சவுக்கு சங்கருடைய தாயாருக்கும் நீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. என்ன உத்தரவுன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வரைமுறை இல்லாமல் பேசுகிறார், முதலமைச்சரை கூட ஒருமையில் பேசுகிறார். அதனால் சவுக்கு சங்கர் அவர்கள் இடத்துல போய் வாக்குமூலம் பெற்று வர வேண்டும். சவுக்கு சங்கருடைய தரப்பு என்னன்னு, சவுக்கு சங்கர் அவர்கள் இனிமே எப்படி பேசுவார், இனிமே எப்படி பேச மாட்டார், அவர் என்னென்ன பேசுவார், எல்லாவற்றையும் உறுதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி காவல்துறைக்கும் வந்து இந்த பாருங்க, சவுக்கு சங்கர் கிட்ட இவங்க வாக்குமூலம் பெற போகிறாங்க, அதனால் அவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்யுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஏன்னா சவுக்கு சங்கரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நீதிபதிகளை விமர்சித்திருந்தார். ஆனால் நீதிபதிகளை விமர்சித்த விஷயத்தில் நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், நான் பேசுறது தப்பில்லை அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, இந்த விஷயம் தொடர்பாக நீங்கள் ஜாமீனில் வெளியே போனால் கூட சரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்துரிமையை நீங்கள் நசுக்கிறீங்க, உங்களை பற்றி நான் தப்பாக பேசலை என்று சொல்லுகின்ற போது அந்த விஷயத்தை பற்றி நான் ஏன் பொது வெளியில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த நடைமுறைகளையும் வழிகாட்டுதலையும் சட்ட வழிமுறைகளையும் சவுக்கு சங்கர் அவர்கள் கடந்த காலத்தில் கடைபிடிக்கவே இல்லை. அதனால தான் ஒருவேளை சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டம் என்பது அரசியல் ரீதியான பழிவாங்கல் தான் என்று நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ என்னவோ தெரியல. ஏப்பா ஜாமீனில் விட போகிறோம், வெளியே போய் என்ன பேசும் என்ன பேச மாட்டேன் முதல்ல சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களோ என்னவோ தெரியல. இது கூட காவல்துறையானது அதிர்ச்சி அடையலை. ஆனால் சவுக்கு சங்கருடைய வழக்கை அவசர அவசரமாக நாளைக்கே விசாரிக்கிறாங்களாம். அதான் தமிழக அரசாங்கத்தினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் கேட்டார், சவுக்கு சங்கருடைய வழக்கை அவசர அவசரமாக நாளைக்கே விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதோட இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஆவணங்களை இன்றைக்கே அவசரமாக நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிடுவது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கேட்டாங்க. ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல்ல ஆவணங்களை கொடுங்க, நாளைக்கு வழக்கு விசாரிக்கலாம், அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு இப்படி இருக்கின்ற தருணத்தில் தேசிய மனித உரிமை ஆணையமானது சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார், அதை விசாரிக்க வேண்டும் என்று ரெண்டாவது ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இந்த மனுவை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க என்று நினைச்சாங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கோவை மத்திய சிறையில் தாக்கப்பட்டேன் என்று சொன்னார். ஆனால் காவல்துறையினுடைய விசாரணைக்கு போகின்ற பொழுதுதான் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் கண்ணியமாக நடத்தினாங்க, சரியான நேரத்தில் உணவு கொடுத்தாங்க அப்படின்னு பல்வேறுபட்ட நற்சான்றிதழை வந்து காவல்துறையினருக்கு தந்தாங்க. ஆனால் கோவை சிறையில் மட்டும் எப்படி தாக்கியிருப்பாங்க?
அதனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் எதையோ கட்டமைக்கிறார் என்ற அடிப்படையில் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரிப்பதற்கு அனுமதி அளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நினச்சாங்க. ஆனால் திடீர்னு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட வந்து தேசிய மனித உரிமை ஆணையமானது சவுக்கு சங்கர் தாக்கப்பட்ட தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. இது தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுது இதற்கு? ரெண்டாவது, தமிழ்நாடு காவல்துறையானது இதற்கு என்ன சொல்லுது? உரிய பதிலை நாளைக்கே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் தான் தமிழக அரசாங்கத்துடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வழக்கையும் சவுக்கு சங்கர் தொடர்பானதை ரெண்டு வழக்கையும் அவசர அவசரமாக நாளைக்கே விசாரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னும், மனித உரிமை ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்ற அவசியம் என்ன வந்தது, எதற்காக எங்ககிட்ட அதுக்கு கருத்து கேட்குறீங்க என்றும் சொல்லி போட்டு நீதிமன்றத்திலே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. ஆனால் நீதியரசர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. நாளைக்கு தள்ளி வச்சிருக்காங்க ரெண்டு வழக்கிலும். காவல்துறை சார்பிலும் சரி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பிலும் சரி, சவுக்கு சங்கர் வழக்கில் அதிருப்தி தான் அடைந்திருக்கின்றார்கள், அதிர்ச்சி தான் அடைந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் தேனி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கஞ்சா வழக்கில் கைது பண்ணாங்க, சிறையில் அடைச்சாங்க. பிறகு நீதிமன்றத்தில் போயிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் கஞ்சா வழக்கு தொடர்பாக நாங்கள் காவல் எடுத்து விசாரிக்கணும், எங்களுக்கு 7 நாளைக்கு மேலாக அனுமதி அளிக்கணும்னு சொன்னாங்க. கடைசியில் மதுரையில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றமானது சவுக்கு சங்கரை 2 நாள் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேனி போலீஸாருக்கு அனுமதி அளித்தாங்க. உடனே தேனி போலீஸார் சவுக்கு சங்கர் அவர்களை 2 நாள் கஸ்டடியில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 100 கேள்விகளுக்கு மேலாக சவுக்கு சங்கர் இடத்துல கேட்டிருக்கிறாங்க. முதல் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, எதற்காக தேனி வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள், நான் மூணார் போகலாம் என்பதற்காக தேனியில் வந்து தங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் தேனிக்கு எத்தனை முறை வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இது வரைக்கும் 5 முறை வந்திருக்கிறேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் கஞ்சா பயன்படுத்துவீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கஞ்சா பயன்படுத்த மாட்டேன், எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, உங்கள் உதவியாளரும் சரி, கார் ஓட்டுநரும் சரி, சவுக்கு சங்கர் கஞ்சா பயன்படுத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் காரில் வந்து அரை கிலோ கஞ்சா இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க என்ற விஷயமானது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நீங்கள் எந்த தொழிலும் செய்யலை, உங்களுடைய செலவுக்கு யார் பணம் தர்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் அரசியல்வாதிகள் தருவாங்க, அதுவும் இல்லாமல் பல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவங்க, இல்லை பல விஷயங்களை சர்ச்சைகளை சேர்க்கக்கூடியவங்க, பல ஆதாரங்களை எனக்கு தரக்கூடியவங்க பல பேரும் காசு கொடுப்பாங்க, அந்த காசில் தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் செலவுக்கு பல பேர் இடத்துல நான் காசு வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த தகவல்லாம் எங்கிருந்து கிடைக்குது?
தமிழக அரசாங்கத்தில் வந்து உங்களுக்கு தெரிந்த அதிகாரி இருக்காங்களா, நண்பர்கள் இருக்காங்களா காவல்துறை வட்டாரத்தில் அப்படின்னு பல்வேறுபட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்ககிட்ட எப்படி தொடர்பில் இருக்காங்க, எப்படி தகவல் வருது அப்படின்னு சொல்லுகின்ற போது பல அதிகாரிகள் எனக்கு நட்பு வட்டாரத்தில் இருக்காங்க, பல அரசியல்வாதிகள் இடத்துல பல அதிகாரிகள் நட்பு வட்டாரத்தில் இருக்காங்க. அந்த அரசியல்வாதிகள் இந்த அதிகாரிகளிடத்தில் இருக்கக்கூடிய தகவலை கேட்டு எனக்கு தெரிவிப்பாங்க, அதை தான் நான் பேசுவேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த 100 கேள்விகளுக்கும் பதிலளித்திருக்கிறாரு. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது தெரியாது அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில் கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணாங்க இல்லையா, அவருடைய நீதிமன்ற காவலானது மே 28 வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இவருடன் வந்து ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் வந்து கைதானார் இல்லையா, அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அவர் மீது 2 வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. அதில் ஒரு வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அந்த ஜாமீன் எப்படின்னா நிபந்தனையுடன் கிடைத்திருக்கிறது. அந்த நிபந்தனை என்னன்னு பார்க்கும்பொழுது அவர் திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையினர் இடத்துல வந்து 6 மாதத்துக்கு கையெழுத்து போடணும், மாதத்துக்கு 2 முறை அப்படின்ற உத்தரவுடன் அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. ஆனால் இன்னொரு வழக்கு இருக்கிறது. ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் மீது 6 பிரிவுகளின் கீழாக வழக்கு பதியப்பட்டிருந்தது. அதில் ஒரு வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்குது. அடுத்து இருக்கக்கூடிய வழக்கில் உடனடியாக ஜாமீன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அவங்க மனைவி முதலமைச்சர்கிட்ட கூட கோரிக்கை வச்சாங்க. அதனால் அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கு போல இருக்குது. இதற்கிடையில் சவுக்கு சங்கருக்கு இன்னொரு சிக்கலும் வந்திருக்கிறது. என்னென்னா, கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூட எரிப்பு வழக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூடத்தில் ஸ்ரீமதி என்ற மாணவி படித்தாங்க. அந்த மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்டு பிறகு அந்த பள்ளி நிர்வாகமே வந்து மாடியிலேருந்து தூக்கி கீழே போட்டு கொலை பண்ணியிருக்கிறது அப்படின்றது ஸ்ரீமதி தாயார் அவர்களுடைய கூற்று. ஆனால் காவல்துறையாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு பள்ளி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அப்படிலாம் வந்து மாணவி நாங்கள் வந்து கொலை பண்ணலை, அவங்களா தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, சிசிடிவி காட்சிகள்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பள்ளி மாணவி கொலை தொடர்பாக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பள்ளி நிர்வாகத்தின் மீது எந்த தப்பும் கிடையாது, அதனால் ஸ்ரீமதி தாயார் அவர்கள் தான் அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க. அந்த பொண்ணை எதுக்கு மிரட்டினாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு மீனவ சமூகத்தை சார்ந்த பையனை காதலிச்சது. அதனால் அந்த பையனுடன் காதலா என்று மிரட்டி இருப்பதன் காரணமாகத்தான் அசிங்கப்பட்டு அந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டத்தில் பள்ளி நிர்வாகத்தின் மீது எந்த தவறும் இல்லை, தப்பு இருந்தால் காவல்துறை சும்மா விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் ஆதரவாக சவுக்கு சங்கர் அவர்கள் வீடியோவில் பேசியிருந்தார். அதுவும் இல்லாமல் சவுக்கு சங்கருடைய உதவியாளர் அவர்கள் திடீர்னு இன்னைக்கு சிறைக்கு போயிட்டு வெளியே வந்த பிறகு இந்த கள்ளக்குறிச்சி பள்ளிக்கிட்ட வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பணம் வாங்கிக்கிட்டு ஸ்ரீமதிக்கு எதிராக பேசினார் அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் காவல்துறையில் வந்து புகார் அளித்திருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் அன்றைக்கு என் மகள் மீது அவதூறு பரப்புனார், உண்மைக்கு புறம்பாக பேசினார், பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக பேசினார். இன்றைக்கி நான் சொல்கிறேன், பள்ளி நிர்வாகம் தான் கொலை பண்ணிச்சு, என் பொண்ணுக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கிறது. ஆனால் சவுக்கு சங்கர் உதவியாளரே சொல்லிட்டார் பார்த்தீங்களா, பள்ளிக்கூடத்து இடத்துல காசு வாங்கின்னு தான் பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக பேசினாருன்னு சொல்லிவிட்டு இப்போ உண்மை வெளி வந்திருக்குது. இப்போவாவது வந்து காவல்துறையானது சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் மீது மீண்டும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ குண்டர் சட்டமே ரத்தானா கூட சவுக்கு சங்கர் அவர்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பில்லை. இத்தனை வழக்குகள் போட்டிருக்கிறாங்க சவுக்கு சங்கர் மீது. ஆனால் சவுக்கு சங்கருடைய வழக்கை உடனடியாக எடுத்து நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுதுதான் தமிழக காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. ஸோ எத்தனை வழக்கிலிருந்து அவர் விடுதலை ஆகிறார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் கிட்ட வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்தே சொல்லப்படுகிறது. ஏன்னா விசாரணைக்கு அழைத்து சென்றால் காவல்துறை என்னை துன்புறுத்தவில்லை, கண்ணியத்துடன் நடத்தினாங்க அப்படின்ற விஷயத்தை பகிர்ந்துகிட்டாரு. இரண்டாவது, காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் சரி, பெண் அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் நான் தப்பாக பேசிட்டேன் என்ற விஷயத்தை முழுமையாக நான் உணர்ந்து விட்டேன், இனி நான் அப்படி பேச மாட்டேன், நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு வேற ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் சவுக்கு சங்கர் அவர்கள் கொஞ்சம் பண்பட்டு இருக்கின்றார் என்று தான் நினைக்கிறேன். ஸோ அவர் உத்தரவாதம் அளித்தால் வெளியே வரலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு வருஷ காலம் உள்ளதான் இருக்கலாம். ஏதோ அவங்க தாயாருடைய கருணையினால் இப்போது அவரை வெளியே கொண்டு வருவதற்காக மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. குண்டர் சட்டம் எப்போது ரத்தாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? கணவன் உள்ளே போனால் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கொணர்வு மனு போடணும், குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண வேண்டும் என்று அறிவுரை கழகத்தில் போய் மனு கொடுக்கலாம், இல்லை சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு போடலாம். அப்படித்தான் சவுக்கு சங்கருடைய மனைவி இல்லாத காரணத்தால் அவங்க தாயார் வந்து மனு போட்டிருக்காங்க. பிள்ளைக்காக தாயாரும் போடலாம். இந்த மனு உடனடியாக அதனால தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது குண்டர் சட்டம் போடப்பட்டது நியாயமான விஷயங்களாக இருந்தால் அவர் ஒரு வருஷத்துக்கு உள்ளே தான் இருப்பார். அதனால தான் ஆவணங்களை அதிரடியாக இன்றைக்கி 2:15க்குள்ளே கொடுக்கணும் என்று நீதிமன்றமானது அவசரமாக கேட்டு பெற்றிருக்கிறது. ஸோ எந்த ஒரு நிரபராதியும் சரி தண்டித்து விடக்கூடாது, 1000 குற்றவாளிகள் தப்பித்தால் கூட என்பது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால் சீக்கிரமாக எப்பா ஒட்டுமொத்தத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, குண்டர் சட்டம் பதிந்திருக்கின்ற ஒட்டுமொத்த அசல் ஆவணங்களையும் இன்றைக்கே கொடுத்துருக்காங்க. நாளைக்கு என்ன முடிவு வருதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.